முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல சங்கர் இயக்கத்துல ராம் சரண் நடிச்சிருக்க game changer படத்தை தான் review பண்ண போறோம். இந்த படத்தோட கதையை கார்த்திக் சுப்புராஜ் எழுதியிருக்காரு. டைரக்ஷன் மட்டும் சங்கர் பண்ணியிருக்காரு. இந்தியன் 2 கடுமையான விமர்சனத்துக்கு அப்புறம் இந்த படத்தை இயக்கியிருக்காரு சங்கர். இதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பார்ப்போம். VK Pandian இவர் யாருன்னா மதுரை கொட்டாம்பட்டியில பிறந்து ஒடிசால டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்த ஒரு நபர், அதாவது கலெக்டர். ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சராக 24 ஆண்டுகளாக இருக்கும் நவீன் பட்நாயக் இந்த VK Pandian அவர்களோட செயல்கள் எல்லாம் பார்த்து இவர் தனது கட்சியான பிஜு ஜனதா தளத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறாரு. இது சில அரசியல்வாதிகளுக்கு பிடிக்காம சதி வேலைகளால தடுக்க பாக்குறாங்க. அப்போ அவர் மீது மாநில அரசோட ஹெலிகாப்டர் பயன்படுத்தியதாகவும் அவரோட வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் பத்தியும் நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அந்த சம்பவங்களை நீங்களே தேடி படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் துர்கா சக்தி நாக்பால் இவங்க யாருன்னு பார்ப்போம். உத்தரப்பிரதேஷ் மாநிலம் ஆக்ரால பிறந்த இவங்க ஒரு IAS officer. இவருடைய கணவரான அபிஷேக் சிங் இவரும் ஒரு IAS officer. இவங்க உத்தரப்பிரதேஷ்ல நடந்துகிட்ட இல்லீகல் மைனிங், அதாவது மணல் கொள்ளையில ஈடுபட்டிருந்த மணல் மாஃபியாவுக்கு எதிராக 17 FIR 22 வழக்குகளையும் போட்டிருக்காங்க. இப்படி ஒரு நேர்மையான அதிகாரி தான் இந்த துர்கா சக்தி நாக்பால். மசூதியோட சுற்றுச்சுவரை இடிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பழியை போட்டு இவங்களை சஸ்பெண்ட் பண்றாங்க. இதுக்கப்புறம் சோசியல் மீடியா, Facebook எல்லாத்துலயும் மக்கள் வந்து கலெக்டருக்கு ஆதரவா குரல் கொடுக்க கிரண்பேடி போன்றவர்களுக்கும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறாங்க. இது மட்டும் இல்லாம ஆல் இந்தியா IAS association மற்றும் 1000க்கும் மேற்பட்ட IAS officer சேர்ந்து இவங்க சஸ்பென்ஷன் திரும்ப பெறணும் அப்படின்ட்டு பணியாளர் மற்றும் பயிற்சி துறைக்கு மனு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள மறுபடியும் ரிவோக் பண்ணுது கவர்மெண்ட். சரி, இதுக்கும் நம்ம படத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, தன்னோட காதலிக்காக கலெக்டர் ஆகுறாரு ராம் சரண். எதிர்பாராத சம்பவங்கள்னால ஆந்திராவோட சிஎம் தன் மறைவுக்கு பிறகு இவரை தான் சிஎம் ஆக்கணும் அப்படின்ட்டு வீடியோல சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் அவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த படத்துல என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்றதான் இந்த படத்தோட கதையே. நம்ம ஆடியன்ஸ்க்கு முதலே ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறேன். இது டைரக்ட் தெலுங்கு படம் அப்படின்றதுனால அந்த ஆடியன்ஸ்க்கு எப்படி இருக்கணுமோ அப்படியெல்லாம் தான் படத்தோட ஆக்ஷன் காட்சிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். இதுல நடிச்ச எல்லாருமே அவங்கவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. இதுல கலெக்டரோட பவர் என்ன அப்படின்னு இவங்க வச்ச நிறைய சீன்கள் கலெக்டருக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படின்னா சங்கர் வழக்கம் போல பிரம்மாண்டமாக பாடல் காட்சிகளை எடுக்கிறேன்னு 4 பேர் ஆட வேண்டிய இடத்துல 400 பேரை ஆட வச்சு டென்ஷன் ஆக்க வச்சதுதான் மிச்சம். எஸ்ஜே சூர்யா ஒரு சீன்ல காசை தண்ணியில தூக்கி போட்டு விளையாடிட்டு இருப்பாரு. இன்னொரு காட்சியில பணம் எவ்வளவு முக்கியம்னு வசனம் பேசுறாரு. இந்த படத்துல ஹீரோ நினைச்சா IPS ஆகுறாரு, நினைச்சா IAS ஆகுறாரு, நினைச்சா எலெக்ஷன் கமிஷனர் ஆகுறாரு, நினைச்சா சிஎம் ஆகுறாரு. லாஜிக்கோட படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த படம் உங்களை திருப்திப்படுத்தாது. உதாரணத்துக்கு இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல அவர் எம்எல்ஏவே ஆக மாட்டாரு, ஆனா டைரக்டா சிஎம் ஆகிடுவாரு. அட்லீஸ்ட் 6 மாசம் எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கிற மாதிரி வசனம் வச்சிருக்கலாம், ஆனா வைக்கல. இது போன்ற காட்சிகள் எல்லாமே இந்த படத்துல இருக்கு. இதையெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு இந்த படத்தை பாருங்க. ஜாலியா ஃபேமிலியோட என்டர்டைனிங்கா ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா தாராளமா இந்த படத்தை பார்க்கலாம்.